வீரா சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு ஒரு குட்டி பிரமாவை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வள்ளியம்மா வீரா கிட்ட பேசாமல் இருக்காங்க. வீரா அதை பார்த்துட்டு, என்ன வள்ளியம்மா நீங்கள் பேசாமல் இருக்கிறது என் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது தெரியுமா?
யாருக்கும்
யாருக்கும் தெரியாமல் இப்படி ஒரு கல்யாணத்தை நான் என் தங்கச்சிக்காக செஞ்சு வைப்பேன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அப்படிப்பட்டவளா நான் நான் இவ்வளவு தூரம் சொல்கிறேன், ஏன் வள்ளியம்மா என்னை நம்பவே மாட்டேங்கிறீங்க? நீங்கள் என்கிட்ட முகம் கொடுத்து பேசாமல் இருக்கிறது எனக்கு அப்படியே சவுக்கால் அடிக்கிற மாதிரி இருக்கு வள்ளியம்மா. நீங்கள் என்கிட்ட பேசாமல் போகிறது எனக்கு கொடுத்துருக்கிற பெரிய தண்டனை. சத்தியமாக சொல்கிறேன் வள்ளியம்மா, கார்த்திக்கும் பிருந்தாவுக்கும் கல்யாணம் நடந்ததே எனக்கு தெரியாது. நான் திரும்பி நின்று சாமி கும்பிட்டுட்டு இருந்தேன். சாமி கும்பிட்டு திரும்பி பார்த்தா கார்த்தி பிருந்தா கழுத்துல தாலியை கட்டிட்டு இருந்தாரு. இதுதான் எனக்கு தெரியும் வள்ளிமா, நான் ஏன் இப்படி செஞ்சீங்கன்னு கேட்டேன். பிருந்தாவும் கார்த்தியும் சம்மதத்தோட இப்படி ஒரு காரியத்தை பண்ணுவாங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல வள்ளிமா. அப்போ கூட நான் இது தப்புன்னு தான் சொன்னேன். இப்போவாது நீங்க புரிஞ்சுக்கோங்க, நான் சொல்றது உண்மை அப்படிங்கிறாங்க வீரா. வீரா, நீ எவ்வளவு தடவை சொன்னாலும் சரி, உன் தங்கச்சியோட வாழ்க்கையை காப்பாத்துறதுக்காகத்தான் நீ சுயநலமா யோசிச்சிருக்க.
வீரா, நீ உன் தங்கச்சியோட வாழ்க்கையை காப்பாத்தியோட வாழ்க்கையை இப்படி சுயநலமா யோசிச்சிருக்க.
அன்னைக்கு மாறனை காப்பாத்துனது கூட இந்த குடும்பத்தோட நல்லதுக்கு தான் நினைச்சேன். ஆனா இப்பதான் புரியுது, உன் வாழ்க்கையை காப்பாத்திக்கணுங்கிறதுக்காக நீ மாறனோட சேர்ந்து இந்த வீட்டுல வாழணுங்கிற ஒரு சுயநலத்தோட தான் நீ இப்படி ஒரு காரியத்தை பண்ணியிருக்க. நீ என்னை அம்மாவா நினைக்கிறேன்னு சொல்லும் போதெல்லாம் அது உண்மைன்னு நான் நம்பினேன். ஆனா அன்னைக்கு தான் விஜய் சொன்னா, இதையெல்லாம் நாடகம், சும்மா நம்பாதீங்கன்னு சொன்னா. இப்பதான் எனக்கு அதுவும் புரியுதுங்கிறாங்க வள்ளி. வள்ளிமா, ஏன் இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? எதனால உங்க மனசு இப்படி கலைஞ்சது? எங்க அம்மாவுக்கு அடுத்தபடியா நான் உங்களை அம்மாவா தானே பாக்குறேன். உங்க அம்மா ஸ்தானத்துல தானே நாங்க வச்சிருக்கோம். இப்படி பொசுக்குன்னு தூக்கி போட்டுட்டீங்களே வள்ளிமாங்கிறாங்க வீரா.
இதா
பார் வீரா, உன்கிட்ட நான் இதுக்கு மேல எதுவும் பேச விரும்பல. விஜி எங்க அண்ணனை நம்பியும் என்ன நம்பியும் இந்த வீட்டுக்கு வந்துட்டா. அவளை நாங்க கைவிட முடியாது, வெளியில போன்னு துரத்த முடியாது. அவளுக்கு நடந்தது ஒரு பெரிய மகா கொடுமை தான். பிருந்தாவை இந்த வீட்டு மருமகளா நாங்க ஏத்துக்கிட்டோம். கார்த்தி கூட அவளை சேர்த்து வச்சு வாழ வைக்கணுங்கிறதா எங்களோட ஆசை. பிருந்தா செஞ்சது தப்பு. அவ ரெண்டாம் தாரமா யாருக்கும் தெரியாம தாலியை கட்டிக்கிட்டு இந்த வீட்டுல வந்து உட்கார்ந்து இருக்கிறதும் தப்பு தான். அவளுக்கு நீயா சொல்லி புரிய வச்சு எப்படியாவது அவளுக்கு வேற ஒரு கல்யாணத்தை பண்ணி அவ சந்தோஷமா வாழ்ற வழியை பாருங்க.
விஜயை
ஏத்துக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு வாழ்றதெல்லாம் இது சரியில்லை வீராங்கிறாங்க வள்ளிமா. இதுக்கு மேலையும் வள்ளி அம்மா கிட்ட பேசி எந்த பிரயோஜனம் இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு போன வீரா ரூம்ல போய் பாக்குறாங்க. பிருந்தா உட்காந்துருக்காங்க. என்னக்கா நீ வள்ளி அம்மா கிட்ட எவ்வளவோ பேசி பார்த்த, ஆனா அவங்க உன் பேச்சை கேட்கற மாதிரி தெரியல. இதுக்கெல்லாம் காரணம் யார் தெரியுமா? அந்த விஜி தான்க்கா. அந்த விஜயை பத்தி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சில உண்மைகள் சொல்றேன்க்கா. விஜி அவளை ஒன்றும் நல்லவ கிடையாது. அவ ஏதோ ஒரு கெட்ட எண்ணத்தோட நோக்கத்தோட தான்க்கா இந்த வீட்டுக்குள்ள வந்திருக்கா. அது மட்டும் எனக்கு நல்லா புரியுதுங்கிறாங்க பிருந்தா. கார்த்தியை பத்தி எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். அவரு இந்த மாதிரி எல்லாம் நடந்துக்கக்கூடிய ஆளே கிடையாது. விஜி எவ்வளவு கேவலமா வேணாலும் கீழ்த்தரமா இறங்கக்கூடியவ. அவளை பத்தி இன்னும் துயிர விசாரிச்சு பார்த்தா அவ எதுக்காக இந்த குடும்பத்துக்குள்ள வந்திருக்கான்னு தெரியும்க்கா. அவ ஊர்லயே போய் நம்ம ஏதாவது விசாரிச்சு பார்க்கலாமான்னு கேக்குறாங்க பிருந்தா. அப்பதான் மாறன் ரூம்குள்ள வராங்க. ஆமா, பிருந்தா சொல்றதும் சரிதான். விஜி ஏதோ ஒரு நோக்கத்தோட தான் வந்திருக்கா. அது என்னங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணுங்கிறாங்க மாறன். கார்த்தி தண்ணியே அடிச்சிருந்தாலும் தப்பு பண்ற ஆள் கிடையாது.
அப்
அப்படி ஒரு நிலைமையில அவ மயங்கி கிடக்கும்போது இப்படி ஒரு தப்பு பண்றதுக்கு அவனுக்கு எப்படி நினைவு வரும்? நம்ம யாருமே அந்த நேரத்துல யோசிக்காம அவசரப்பட்டு விஜி கழுத்துல தாலியை கட்ட சொன்னதும் சரின்னு நாமளும் பேசாம அமைதியா இருந்துட்டோம். அதுதான் நம்மளோட தப்புங்கிறாங்க மாறன். அப்பதான் விஜி மாறன் கிட்ட ஒரு யோசனை கேட்கறாங்க. மாறா, விஜயை பத்தி நம்ம அவங்க ஊர்ல போய் விசாரிச்சு பார்க்கலாமாங்கிறாங்க. என்ன வீரா, ஏன் இப்படி திடீர்னு உனக்கு யோசனை வந்ததுன்னு கேட்குறாங்க மாறன். இல்ல, விஜய் இந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சதுக்கும் இப்ப நடந்துகிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஏதோ ஒரு உள்ளர்த்தம் இருக்கிற மாதிரியே எனக்கு தோணுது. அது என்னங்கிறத நாம தெரிஞ்சுக்கிட்டா இன்னும் கொஞ்சம் கவனமா இருக்க தோணுமல்லங்கிறாங்க வீரா. ஆமா வீரா, நீ சொல்றது கூட சரியா தான் இருக்குதுங்கிறாங்க மாறன்.
அப்புறம்
ஒரு விஷயத்த உன்கிட்ட சொல்ல மறந்துட்டேங்கிறாங்க. என்னன்னு கேட்குறாங்க மாறன். எங்க அத்தை வடிவு உனக்கு எதிராக வந்த சாட்சி சொன்னாங்கல்ல, அவங்க பிள்ளைய பறி கொடுத்துட்டு தான் இப்படி அனுதாபத்திலையும் அங்கலாப்புலையும் வந்து உனக்கு எதிராக சாட்சி சொல்றாங்கன்னு நான் நினைச்சேன். உண்மை என்னன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அத்தை வீட்டை விட்டு வெளியே போகும்படி ஆயிப்போச்சு. அவங்கள நான் இன்னைக்கு யதார்த்தமா எதிர்பாராம நான் சந்திச்சேங்கிறாங்க.
கி
எது உங்க அத்தையை சந்திச்சியா?
ஏ
அவங்கள பார்த்துட்டு அப்படி அவ விட்டுட்டு வந்த வீட்டுக்கு கூப்பிட்டுருக்கலாமல்லன்னு பதறாங்க மாறன். இதுதான் மாறா உங்ககிட்ட எனக்கு பிடிச்ச நல்ல விஷயம். ஐயோ பாவம் தனியா இருக்காங்க கஷ்டப்படுறாங்கன்னு உன் மனசு அவங்கள இங்கேயே கூட்டிட்டு வான்னு சொல்லிச்சு. அவங்களே இந்த வீட்டுக்கு வந்துட்டு எல்லாருமே நல்ல விதமாக தான் நடத்துனாங்கன்னு இப்போ அவங்க செஞ்ச தப்பை நினைச்சு குற்ற உணர்வோட தான் இருக்காங்க. சரி என்ன வீரா, அவங்க அத்தையை பார்த்து என்னதான் நீ பேசிட்டு வந்தேன்னு கேட்குறாங்க மாறன்.
ஏ
அத்தை மாறனுக்கு எதிராக சாட்சி சொன்னீங்க, குடும்பத்துல ஒருத்தரா தானே அந்த வீட்டில் எல்லாரும் உங்களை பார்த்தாங்க, இப்படி சொல்லிட்டீங்களேன்னு கேட்டேன். அத்தை சொன்ன பதிலை கேட்டதும் நான் ஆடி போயிட்டேன் தெரியுமா. இது எல்லாத்துக்கும் விஜி தான் காரணம். விஜய் அந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் உங்க வீட்டில் நிறைய பிரச்சனைகளை நீ சந்திக்க வேண்டியதா இருக்கும் வீரா. அவ நல்லவ கிடையாதுன்னு சொன்னாங்க. அதை கேட்டதும் நான் அப்படியே ஆடி போயிட்டேன் தெரியுமா. இன்னும் அந்த பதட்டமும் பதற்கையும் என்னை விட்டு போகவே இல்லை.
விஜி
எதுக்காக இப்படி சொன்னா சொன்னான்னு என் மனசு பூரா குழப்பத்தோடவே நான் நிக்கிறேங்கிறாங்க வீரா.
சரி
வீரா இதையே நினைச்சிட்டு இருக்காத, நீ போய் சாப்பிட்டு தூங்கி எழுந்திரி, காலையில பாத்துக்கலாங்கிறாங்க மாறன்.
பிருந்தா
நீயும் அக்காவோட சேர்ந்து படுத்துக்கோ, நான் அப்படியே அந்த பக்கமா படுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு மாறன் அங்கிருந்து போறாங்க. வீரானால அதுல இருந்து மீண்டு வர முடியாம தவிக்கிறாங்க. அடுத்த நாள் விஜயை வீரா பார்த்துக்கிட்டே இருக்காங்க. விஜய்க்கு அப்படியே ஒரு குற்ற உணர்வா இருக்கு. எதுக்காக வீரா நம்மளை பார்த்து இப்படி முறைச்சுக்கிட்டே இருக்காளேன்னு நினைக்கிறாங்க. தப்பு எதுவும் கண்டுபிடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இல்லை. அந்த மெமரி கார்டை தான் நம்ம தூக்கிட்டோம். அதுல இருக்கிற அந்த ரபடியை கீது எங்காவது பார்த்திருப்பாளா, அடையாளம் கண்டிருப்பாளா? அப்படியே இருந்தாலும் இவ என்னை சந்தேகமா பாக்குறதுக்கு என்ன இருக்கு, ஏதோ சம்திங் ராங் இருக்கு, என்னன்னே தெரியாத இவ வந்து முறைக்கிறான்னா அதுல ஒரு அர்த்தம் இருக்கும். இவ என்ன செஞ்சாலும் சரி எங்க போறா வாராங்கிறத நம்ம பின்னாடியே போய் இவ என்ன பண்றாங்கிறத கண்டுபிடிக்கிறதா நம்மளோட வேலைன்னு நினைக்கிறாங்க விஜய். வீராமாறன் ரெண்டு பேரும் கிளம்பி போறாங்க. அப்பா வள்ளியம்மா கிட்ட சொல்லிட்டு போறாங்க, அத்தை எனக்கு கொஞ்சம் வெளியில வேலை இருக்கு, வீரா ஏதோ கோயிலுக்கு போகணும்னு சொன்னா அப்படியே போயிட்டு நாங்க வேலையை பார்த்துட்டு வரோம், வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆகுங்கிறாங்க மாறன்.
வீரா
அக்கா நீங்களுமா மாமா கூட போறீங்க, நீங்களும் வரதுக்கு லேட் ஆகுமா அப்படிங்கிறாங்க விஜய்.
ஏ
எதுவா இருந்தாலும் உங்ககிட்ட சொல்லிட்டு தான் போகணுமாங்கிறாங்க வீரா.
வீரா
இப்ப எதுக்கு காலையிலேயே சண்டையை இழுத்து விடுற, அவ என்ன யதார்த்தமா தானே கேட்டா, இதுக்கே நீ கோவிச்சுக்கிறேங்கிறாங்க வள்ளிமா. பாத்தீங்களா சித்தி, நான் இந்த வீட்டில் என்ன பேசினாலும் என் மேலேயே தான் தப்புன்னு நினச்சி பாயிறாங்க.
இனிமே
நான் எதுவும் கேட்கலடா சாமி, ஏதோ வெளியில போறேன்னு சொன்னாங்க, அதான் வீரக்காவும் கூட சேர்ந்து போனா, ரெண்டு பேரும் வர்றதுக்கு லேட்டானா சமைக்கிறதுக்கு கேட்டேன், எந்த காரணமும் கிடையாது, நீங்க ஒன்றும் தப்பா நினச்சிக்காதீங்க அக்கா, நீங்க போயிட்டு வாங்கங்கிறாங்க விஜய்.
வேற இதை
தப்பா நினைக்கிறதுக்கு என்ன இருக்கு, நீயா வாயை கொடுக்குற, நீயா வம்பு இழுக்கிற, உன்கிட்ட உண்மையை சொல்லினா தப்பா நினச்சிக்குவாங்களா?
திரும்ப நீ
எந்த மாதிரி பேசுற விஜய், உன் வேலை என்னமோ அதை மட்டும் நீ பார், எதுவா இருந்தாலும் நாங்க வள்ளியம்மா கிட்ட பேசிக்கிறோம், வள்ளியம்மா கேட்டாங்கன்னா நாங்க பதில் சொல்லிக்கிறோம், உனக்குன்னு ஒரு லிமிட் இருக்கு, அதை தாண்டாத அதங்கிறாங்க வீரா. நான் தான் உன்கிட்ட படிச்சு படிச்சு சொல்லியிருக்கேன்ல, எதுவா இருந்தாலும் நீ என்கிட்ட சொல்லு, என்கிட்ட பேசு. வீராலாம் இப்ப சரியான குழப்பத்தோட இருக்கா, அவகிட்ட நீ இதை பத்தி எதுவுமே பேசாத. நானும் உன்கிட்ட எத்தனையோ தடவை சொல்லிட்டேன், நீ ஏன் விஜய் தேவையில்லாம மூக்க நுழைக்கிறீங்கிறாங்க வள்ளிமா. ஆமா சித்தி, நீங்க சொல்றதுதான் சரி. நான் என்னமோ யதார்த்தமா கேட்க போய் வீரக்கா இப்படி கோவப்பட்டு அப்புறம் குடும்பத்துல சிக்குஞ்சினுக்கும் பிரச்சனை பெருசாகுது பாத்தீங்களா. இனிமே நான் புத்தியோட பொழைச்சுக்கிறேன் சித்தி, யாருக்கிட்டையும் எதுவும் கேட்க மாட்டேன், வாயே திறக்க மாட்டேனே, அமைதியா இருந்துக்கிறேன் சித்திங்கிறாங்க விஜி. பாத்தியா மாறா, காலையிலேயே எப்படி வம்பளுக்குறான்னு பாத்தியாங்கிறாங்க. ஆமாமா, இவகிட்ட ஏதோ ஒன்று தப்பா இருக்கு, அதனாலதான் இவ இப்படி முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கிட்டு முந்திக்கிட்டு நம்ம எங்க போறோம் வரோங்கிறத விவரிக்கிறா. சரி வீரா விடு, அவகிட்ட தான் எந்த ஒரு உண்மையுமே சொல்லலையே, வீட்டுக்குள்ளேயே தானே சுத்திக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்க போறான். நம்ம அவங்க ஊருக்கு போறது அவளுக்கு எப்படி தெரிய போகுது, யாருக்கு தெரியாம போய் விசாரிச்சுட்டு வந்துருவோன்ட்டு போறாங்க. வீராமாறன் ரெண்டு பேரும் சொந்த ஊருக்கு போறாங்க. அங்க போனதும் ராமச்சந்திரனுக்கு வேண்டப்பட்ட பெரியப்பா, சித்தப்பா, மாமன் முறை இவங்க எல்லாரும் இருக்கிற இடத்துக்கு போறாங்க.
எல்லாரும்
யாரும் வீராவையும் மாறனையும் பார்த்துட்டு அடடே வாப்பா, இவ்வளவு நாளைக்கு அப்புறமா இந்த ஊருக்கு வரதுக்கு இப்பதான் உங்களுக்கு கண்ணுக்கு தெரிஞ்சதா?
ஆமா
நீங்க ரெண்டு பேர் மட்டும்தான் வந்தீங்களா, அப்பா எல்லாம் வரலையா? குடும்பத்தோட எல்லாரும் கோயில் திருவிழாவுக்கு வந்துட்டு போனீங்க, அதுக்கப்புறம் இப்ப யாருமே வரல, இனி அடுத்த வருஷம் கோயில் திருவிழானா மட்டும்தான் எல்லாரும் சேர்ந்து வருவீங்க. ஆமா என்ன திடீர்னு ரெண்டு பேர் மட்டும் இந்த பக்கம் வந்திருக்கீங்க, என்ன விஷயம் அப்படின்னு விவரம் கேட்குறாங்க. அது ஒன்றும் இல்லை தாத்தா, ஏதோ இந்த பக்கமாக கொஞ்சம் வேலை இருந்துச்சு, பார்த்துட்டு அப்படியே உங்களையும் எல்லாத்தையும் பார்த்து ரொம்ப நாளாச்சா பார்த்துட்டு போகலான்னு வந்தோங்கிறாங்க. ஓ அப்படியா, ஏதோ அந்த வீட்டில் நீயாவது எங்கள் ஊர் மேலேயும் எங்கள் மேலேயும் ரொம்ப அக்கறையாக இருக்கியே, அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம்ப்பா. எல்லாரும் வேலை வேலைன்னு ஓடிக்கிட்டே இருக்கிறதா போச்சு, இதில் யாரு யார் எங்கே பார்க்கறதுக்கு நேரம் இருக்குது. சரி வந்தபோது போன போதாவது ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்து மனசு ஆறுதல் பட்டுக்கலாம், ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இப்படி
சரி ரெண்டு பேரும் இவ்வளவு தூரம் வந்திருக்கீங்க, சரி கொஞ்சம் சாப்பிடுங்கிறாங்க. இல்ல பாட்டி, நாங்க வர்ற வழியிலேயே சாப்பிட்டு வந்துட்டோம், நாங்க ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு போலான்னு வந்திருக்கோங்கிறாங்க மாறன். விஷயமா என்னப்பா அப்படின்னு பாட்டி கேட்க, ஊருக்குள்ள விஜய் விஜய்னு ஒரு பொண்ணு இருந்தால, அப்பா அம்மா யாருமே இல்லையே, அவ ஒரு அனாதை மாதிரி இருந்தா.
இந்த
அவ இருந்த நிலைமையை பார்த்து எங்க அப்பா தான் அனுதாபப்பட்டு சரி வான்னு எங்க ஊருக்கு கூட்டிட்டு போனோம். அவங்க அப்பா அம்மா எதனால இறந்தாங்க, அவ ஏன் அனாதையானா, குடும்பத்துல அவளுக்குன்னு சொந்தம் பந்தம் கூட பிறந்தவங்க எல்லாம் யாருமே கிடையாதான்னு மாறன் கேக்குறாங்க.
அவங்க
குடும்பமும் ஊருக்குள்ள நல்லா வாழ்ந்த குடும்பம் தான்ப்பா, ஏதோ ஒரு காரணத்தினால அவங்க அப்பாவுக்கு கடன் அதிகமாயிருச்சு. அந்த கடன் தொல்லை தாங்க முடியாம தான் அவங்க அப்பாவும் அம்மாவும் இறந்துட்டாங்க.
ராம
ராமச்சந்திரன் காப்பாத்துவாருன்னு எதிர்பார்த்தாங்க. ராமச்சந்திரனால அந்த சூழ்நிலைக்கு அவங்களால வர முடியல. ஊருக்குள்ள நிறைய பேர்த்துக்கிட்ட கடன் வாங்கினதுனால எல்லாத்துக்கும் அவங்க பதில் சொல்ல வேண்டியதா இருந்தது. அந்த கடனை திருப்பி கட்ட முடியாதனால அவங்க ரெண்டு பேரும் சூசைட் பண்ணிக்கிட்டாங்க. விஜயோட அப்பாவும் அம்மாவும் உங்க அப்பா ராமச்சந்திரனை அவசரத்துக்கு உதவி கேட்டு அவங்க உதவலைங்கிற வயித்தெரிச்சல் தான் இந்த விஜய் இந்த ஊர்ல இருந்தா.
இவ
ஏதோ படிக்கிறதுக்காக வெளியூர் போயிருக்கிறதா சொன்னாங்க. ஆனா அப்பாவும் அம்மாவும் இறந்ததுக்கு அப்புறம் திரும்ப இங்கேயே தான் வந்து தங்குனா.
அப்
அப்புறம் கொஞ்ச நாளிலேயே உங்க அப்பா வந்ததும் அவளை கூட்டிட்டு போயிட்டாங்க. அது வரைக்கும் தான் எங்களுக்கு தெரியுங்கிறாங்க.
அது
அதுக்கப்புறம் இன்னொரு தாத்தா வராங்க, அவங்களும் சில விஷயங்கள் சொல்றாங்க. அந்த பொண்ணா அவங்க அப்பா ஊரெல்லாம் கடன் வாங்கிட்டு தப்பா பொண்ணுகிட்ட சொல்லிட்டு தானும் போய் சேர்ந்துட்டான்.
தப்பு
அந்த பொண்ணும் சில நேரம் ரவடித்தனமா தான் ஊருக்குள்ள வந்து போய்கிட்டு இருந்தா.
இந்த
ஆனா இப்போ உங்க வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் ஏதோ ஒரு அடக்க ஒடுக்கமா இருக்கிறதா கேள்விப்பட்டோம்.
அப்
அப்புறம் பார்த்தா திடீர்னு நம்ம கார்த்திக் தம்பிக்கு கல்யாணம் ஆயிட்டு தான் சொன்னாங்க. அந்த பொண்ணு அவ்வளவா சரியில்லைப்பா.
அந்த
இந்த விஷயம் நாங்கெல்லாம் கல்யாணத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். நாங்க வரும்போது கார்த்தி அவ கழுத்துல தாலி கட்டிட்டான். சரி எப்படியோ திருந்து கிருந்து பொழைச்சிக்கிட்டோன்னு நாங்களும் எதுவும் பேசாம ராமச்சந்திரன்ட்ட ஒன்றும் சொல்லல வந்துட்டோம். ஏப்பா திரும்ப அந்த பொண்ணு மேல ஏதாவது குடும்பத்துல பிரச்சனையான்னு கேக்குறாங்க. அப்படி இது வரைக்கும் எதுவும் இல்லை, சரி நாங்க பாத்துக்கிறோம், சரி நாங்க கிளம்பட்டுமா அப்படின்னு வீராவும் மாறனும் திரும்ப கிளம்பி ஊருக்கு போறாங்க. விஜி எதுக்காக நம்ம வீட்டுக்குள்ள நுழைஞ்சிருக்கான்னு இப்பதான் புரியுது. அவங்க அப்பா அம்மா இறந்ததுக்கு எங்க அப்பா ஒரு காரணம்னு நினைச்சிட்டு இருக்கா.
அப்படி
இருக்கும்போது அவன் மனசுல ஏதோ பழி வாங்கணுங்கிற நோக்கம் தான் இருக்கும் போல இருக்குங்கிறாங்க வீரா. ஆமா வீரா, நீ சொல்றதை பார்த்தா எனக்கும் அப்படிதான் தோணுது. ஆனா மாறா எனக்கு ஒரு சந்தேகமா இருக்கு. உங்க குடும்பத்தை பழி வாங்குறதுக்காக விஜி இறங்கியிருக்கா. ஆனா எங்க அண்ணன் சாவுலையும் ஒரு பொண்ணு இருக்கா.
எனக்கு
அது சந்தேகமாவே இருக்கு. எங்க அண்ணனோட சாவுல ஒரு மர்மம் இருக்கு, அதுல ஒரு பொண்ணு தான் சம்மந்தப்பட்டிருக்காங்கிறாங்க வீரா.
ஏ
நீ என்ன புது குண்டை தூக்கி போடுற, இது எப்ப நடந்துச்சுன்னு கேக்குறாங்க மாறா.
மாறன்
உன்னை கேஸ்ல இருந்து வெளியில கொண்டு வரணுங்கிறக்காக அந்த சம்பவம் நடந்த இடத்துல சிசிடிவி ஃபுட்டேஜோட ஆதாரத்தை கேட்டேன். அவங்க நேற்று தான் கொண்டு வந்து அந்த ஆதாரத்தை என்கிட்ட கொடுத்துட்டு போனாங்க. பென்ட்ரைவை வீட்டில் தான் நான் பார்த்துட்டு பத்திரமா எடுத்து வச்சிருக்கேன், இப்போ போய் பார்க்கலாங்கிறாங்க வீரா. ஏ என்கிட்ட சொல்லாமையே விட்டுட்டியேங்கிறாங்க. ஆமா, அதுக்குள்ள பிருந்தாவோட பிரச்சனை வந்துச்சா, அந்த பிரச்சனையில நான் இதை உங்ககிட்ட சொல்லாமையே மறந்துட்டேங்கிறாங்க வீரா. சரி அந்த பென்ட்ரைவை வச்சு நம்ம என்ன நடந்ததுங்கிற பார்க்கலாங்கிறாங்க மாறன். வீரா மாறன் அவசரமா வீட்டுக்கு போறாங்க. அவங்க ரெண்டு பேரும் வந்ததை பார்த்த விஜி, ரெண்டு பேரும் எங்கேயோ ரொம்ப தூரம் போயிட்டு வந்த மாதிரியெல்லாம் இருக்கு. இவங்க ரெண்டு பேரும் எங்க போயிட்டு வந்தாங்க, எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு நினைக்கிறாங்க விஜி. வீரா மாறன் ரெண்டு பேரும் ரூமுக்குள்ள போறாங்க. போனதும் வீரா அந்த பென்ட்ரைவை வச்சிருந்த இடத்துல போய் பென்ட்ரைவை தேடுறாங்க. அங்க காணோம்.
காணான்
வீராவுக்கு அப்படியே தூக்கி வாரி போடுது. இங்க தானே பென்ட்ரைவ் வச்சிருந்தேன், காணுமே, எங்கேயுமே எடுத்து வைக்கலையே, நான் பார்த்துட்டு இங்க தான் வச்ச மாறா அப்படிங்கிறாங்க.
நான் வேற
என்ன வீரா சொல்ற, இவிடத்து வச்சிருந்தா இங்க தானே இருக்கும், தேடி பாருங்கிறாங்க. வீராவும் அங்கங்க தேடி பாக்குறாங்க. லேப்டாப்பை போய் பாக்குறாங்க, அங்கேயும் காணா. பீரோல பாக்குறாங்க, இல்ல மாறா நல்லா ஞாபகம் இருக்கு, கட்டில கடியில தான் பர்ஸ்ல போட்டு வச்சிருந்தேன், காணுமே, எங்க போயிருக்கும், என்ன தவிர அது யாருமே பார்க்கல, எடுக்கலைங்கிறாங்க வீரா. நல்லா தேடிப்பார் வீரா, இங்க தானே கிடக்கும், எங்க போயிட போகுதுங்கிறாங்க. இல்ல மாறா, எனக்கு தெரிஞ்சு எல்லா இடத்தையும் தேடி பார்த்துட்டேனே. அப்பதான் வீரா யோசிச்சு பாக்குறாங்க. அந்த பென்ட்ரைவை பார்த்துட்டு அந்த அதிர்ச்சியில நம்ம இந்த கட்டில் கடியில வச்சுட்டு தானே நம்ம வெளியில போனோம். வெளியில போய் மாறன் கிட்ட பேசிட்டு வந்தோம், அடுத்தது கார்த்திகிட்ட இப்படி பேசிட்டு வந்து உள்ள வந்து பார்க்கும்போது ரூமுக்குள்ள வந்து புடவையை தேட வந்ததா சொன்னாலே, ஒருவேளை அவ கைக்கு சிக்கி இருக்குமான்னு யோசிக்கிறாங்க வீரா.
விஜய் ஒரு
மாறா இது கூட விஜயோட வேலையத்தான் இருக்கும், அவதான் ரூமுக்குள்ள வந்தா, அவ தான் எடுத்துட்டு போயிட்டாங்கிறாங்க வீரா. என்ன வீரா சொல்ற, போய் கேட்ட மயத்துல அவ ஆமா எடுத்தேன்னு கொடுக்க போறாளா, அவ எதுக்கு உன் ரூம்ல வந்து அதெல்லாம் எடுக்க போறா, கொஞ்சம் கவனமா இருந்திருக்க கூடாதாங்கிறாங்க.
இப்போ
இல்ல மாறா, நான் கவனமா தான் இருந்தேன், யாருக்கும் தெரியாதுன்னு தான் இந்த பென்ட்ரைவை நான் பத்திரமா வச்சிருந்தேன். ஆனா அதை எடுத்திருக்காளே நீ சொன்னேனாலே எங்க அத்தை அவளுக்கு தான் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு வரைஞ்சு கட்டிக்கிட்டு வரும், அவளே படிக்காதவ, அவ எப்படி உன் பொருளை எடுத்திருக்க முடியும்னு கேட்க போகுது.
இப்போ போய்
மாறா எனக்கு தெரியும், அவ தான் எடுத்திருக்காங்கிறாங்க வீரா. வீரா போனதும் விஜி கிட்ட கேக்குறாங்க. விஜி பெரிய ஆர்ப்பாட்டம் பண்றாங்க. விஜி ஒழுங்கு மரியாதையா சொல்லிடு, நீ தான் அந்த ரூமுக்குள்ள வந்த, உன்னை தவிர அந்த பென்ட்ரைவ் எங்கேயும் போயிருக்காது, இப்ப கொடுக்க போறியா இல்லையங்கிறாங்க வீரா.
ஐயோ
என்ன வீரக்கா இப்படியெல்லாம் பேசுறீங்க, என் பேர்ல தேவையில்லாம திருட்டு பழி சுமத்துறீங்க, என்னை பார்த்தா உங்களுக்கு இழிச்சு வச்ச மாதிரி தெரியுதா, கார்த்தி மச்சான் தான் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்கன்னா நீங்க என்னடான்னா எனக்கு திருட்டு பழி சுமத்தி என்னை வெளியே துரத்துறதுலயே குறியா இருக்கீங்க, தப்பு வீரக்கா, இப்படி செய்யாதீங்கிறாங்க விஜி.
என்ன இதெல்லாம்
விஜி ஒழுங்கு மரியாதையா பேச்ச மாத்தாத, எது தப்பு எது சரின்னு எனக்கு தெரியும், ஒழுங்கா என் ரூம்ல இருந்து எடுத்த பென்ட்ரைவை கொடுத்துருன்னு கேக்குறாங்க. அடுத்தது என்ன நடக்குதுன்னு பாக்க.